nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
தாயன்னா பொண்ணு தாயன்னா
வெட்கத்தை விட்டு புட்டா நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன். ராக்கோழி குருமையில ராசாத்தி
கோழி வருது
மைதானத்தில்
உண்மையான மைதானத்தை நானும் விளையாடவா,
உண்மையான மைதானத்தில்
நான் விளையாடவா போதிலே உங்கள் தொந்தரவு தாங்கவில்லை. நீங்க தனி பெற்று போட்டா மயந்தா கெட்டு மயந்தா தாயந்தா பொண்ணு தாயந்தா
ஐயோ ஐயோ, நீ சொர்க்கத்தை
நானும் சொர்க்கத்தை தொட்டிடுவேன். ராக்கோழி குருமையில.
தட்டுக்க தட்டுக்க நான் வந்தேனே என் சகிய என் தோழிகளா, நான் பொன்னுருவி பாடு அந்த சந்திர உதயம் போல. ஐயோ கடவுளே, ஐயோ
ஏய் ஏய், இட்டு மாடா புருஷ கம்பெனிக்கு.
கால ஆட்டத்தையும் பொம்பளை போறாங்க, லேடிஸ் மாதிரி தெரியுது.
லேடிஸ் போலையா?
இந்த வயிற்று காட்டு.
அத்தை வந்துருக்காங்க பாரு.
அத்தையா?
ஆமா.
அம்மா உனக்கு இங்க வா.
அம்மாவா? எவ்வளவு பேர் தான் அம்மா வாக்குறீங்க?
ஏய் ஏய், கம் ஆன்.
நீ ஆம்பளை இருந்தா கூட பரவாயில்ல.
நாச்சிய மாதங்களா?
ஆமாங்க.
ஷபாத், அந்த கடல் கன்னி அழைத்து வா.
கடல் ஒரு பீஸ் வரக்கூடாது.
ஓ, அழைத்து கொண்டு வா, சீக்கிரம் போ.
வண்டார் குழல்
கல்லு மலை மேல கவிதாடு மேல நடக்குதுப்பா.
அதை பிடித்து தாருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே.
வேலவா வேகமா தாரும் ஐயா.
கல்லு மலை மேல கௌதாரி மெல்ல நடக்குது பார், அதை பிடித்து தாருமையா திருத்தணி மலையில் வேலவனே.
அந்த கல்லு மூல மேல, அந்த கல்லு
மாவட்டம் சோலையில நீலமயில் மயில் தடுக்குது பார், அதை பிடித்து தாருமையா திருத்தணி மலையில் வாழ்பவன்.
மாவட்ட சோலையிலே,
பலே பலே, சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இந்த மாவட்ட
அருமை அருமை அருமை.
மாவட்ட சோலையில
வெள்ளிக்கிழமையில நானும் விடுமுறை கையில
வெள்ளிக்கிழமையில நானும் வெள்ளிக்கிழமையில நானும் ஓடுபடு வெள்ளிக்கிழமையில நானும் உடுபடுகையில சிறப்பான நாட்டியம்.
அடுத்து வா.
நீதானே
ஆமாண்டா.
ஒல்லி குச்சி உடம்புக்காரி.
ஏய் உடம்புக்காரி
அப்பயே பார்த்துருக்க கூடாது. அவனை போன் நம்பர் வாங்கி போயிருப்பேன்.
எதுக்கு? நான் போனி யூஸ் பண்ணலடா.
சிம் கார்டே கிடையாதா?
கிடையாது.
சிறப்பான நாட்டியம்.
நாட்டியம் ஆடினா என்ன தருவேன்?
காயின்ஸ் காயின்ஸா தருவேன்.
காயின்ஸ் எப்படிடா வெயிட்டா இருக்கும், தூக்கிட்டு போக முடியாது.
நோட்டா வேணுமா?
ஆமா.
இளவரசர் உன் நாட்டியத்தை பார்க்க அங்க யூடியூப்ல வச்சுக்கிற உள்ள.
எங்க இருக்கிறாரு? உண்மையாகவா இளவரசரு?
அழகி அன்பே, நீ காட்டுறது மன்னருக்கு அப்படி கிளம்பணும்.
ஆஹா. ஐயோ காட்டுறது ஏய் என்னது
மனசு மனசு பணம் கொடுக்கறதுக்காக மனசு வரணும்.
அதான் அதைத்தான் சொல்லணும்.
கிளம்புத கிளம்பு. ஏய்
ம- மனசு கிளம்பணும்.
தாங்க மாட்டேன்.
இந்தா நான் காட்டுடா, நான் காட்டுடா, நீ பாப்பியா?
நாட்டியமா
பொம்பளை நீ காட்ட சொல்ல, ஆம்பளை நான் பார்க்காம இருப்பேன்.
என்ன பண்ணுவ?
நீ காட்ட போற, நான் பார்க்க போறேன்.
காட்ட போறேன், பார்க்க போறேன்.
விளையாடுகிறார்.
அமைச்சர் உன்னை உக்காந்து பார்க்க போறாரு.
ஏய் சித்தப்பாடா எனக்கு, எங்க சித்தப்பா, எங்க சித்தி பாரு, அது சித்தி
ஆ, இது சித்தப்பாவா? அவர் வைக்காத ஆப்பா சித்தப்பாவா?
நீங்க நாடு இடத்துல.
கொலை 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 பலா கொலை.
பலா சொல்லையா?
சீக்கிரமா நாட்டியம்
அப்படியா? வித்தார களி வள கொஞ்சம் பாரு, வித்தார களி வள கொஞ்சம் பாரு, இவ தொட்டா உடம்பில் ஒட்டி கொள்ளும் சேரு, கத்தாழ முள்ளுதான் நாட குத்தாத சிரித்தேனா, சந்தான கிளி சந்தான கிளி சந்தானா,
இவளை கொஞ்சம் பாரு. ஏன் சந்தான கிளி சந்தான கிளி சந்தானா
தந்தான கிளி தந்தான கிளி தந்தானா
நீரோடு வைகையில நீரானவ நிமிர்ந்து
யானவே
நடந்து நடந்து கைய சோறானவ.
நீரோடு வைகையில நீரானவ நிமிர்ந்து நடந்து வந்தா தேரானவ, வாராத வாக்கு சொல்லும் சீரானவ, பரசீக வரானுன்னா வேறாருமே, செந்தாழம்பு நல்லா இருக்கும்
அந்த குத்தா முள்ளு குத்தாதா, தொட்டா முள்ளு குத்தாதா, தொட்டா முள்ளு குத்தாதா,
செந்தாழம்பு நல்லா இருக்கும் குத்தாதா, வந்தாலும் தான் போனாலும் தான் வந்தா கண்ணு சுத்தாதா, கொய்யாத கொய்யா கனி நான் தானையா, கொண்டாட எங்கும் பல ஆண்டானையா, என் ஊரிலே என் போலே பெண்ணே வந்தது
நீதானப்பா. சித்தார கள்ளி வர கொஞ்சம்
நீ என்ன தென்மதுர அரசாணியா,
நிஜமாக வந்து
நீ என்ன அரசாணியா, நிஜமாக வந்திருக்கோ அலிராணியா, நான் என்ன என்ன கொண்டு நடக்காதமா, நடந்தா கையா கிட்ட நடக்காதமா, இல்லாதத பொல்லாதத எல்லோருக்கும் சொல்லாதே.
தென்மதுரை அரசாணியா நிஜமாக இல்லாதத.